வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை.
இது செனான் பவர் ஸ்டேரிங் ஏசி எல்லா ஆப்ஷனோட நிற்கிது. 27 ரூபா கிட்ட லீஸ் எடுக்கலாம். இது வந்து பொலிரோ, இது 2018ஆம் ஆண்டு மாடல். இது வந்து full option, power steering, power shutter, AC எல்லாத்தோடையும் இருக்குது. வேலைன்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை விட எலோவில் எல்லாம் போட்டு வாகனம் கொஞ்சம் மோடிஃபையாக இருக்குது. அலுமினிய பாக்ஸ் அடித்தது, மற்ற ஒரு தனி பாவனையில் நின்றது. ஃபுல் ஆப்ஷன்கள் இருக்குது. ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் ஷட்டர் இருக்குது. கயர்த்த காஜ ஆட்டுகள் அதெல்லாம் வச்சு ஒரு ஆட்களுக்கு இது ஒரு நல்ல வாகனம்.
ஸோ இது என்ன பிராண்ட் நியூ விற்கிறதுக்கு எனக்கு இல்லாட்டி?
விற்கிறது தான். பிராணி கார்களும் செய்கிறானே.
வணக்கம் ப்ரோ, welcome to நம்ம கதை. இன்றைக்கு நான் எங்கே வந்தேன்டா, வாகனங்கள் விற்கிறதுக்கு வந்தேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கொக்குவில் AMD petrol செட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சேல்ஸ் சென்டருக்கு பேர் பார்த்தீங்கன்னா Jaffna vehicle stop. Jaffna vehicle ஸ்டாப்புக்காக வந்தேன். நீங்கள் வந்து நான் முதல்ல ஒரு வீடியோ எடுத்து போட்டேன். அப்போக்கிழமை வந்து நிறைய மஹிந்திரா இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வந்து கொஞ்சம் புது மஹிந்திராக்கள் வந்துருக்குது. அது பிராண்ட் நியூ இல்லை, செகண்ட் ஹேண்டாக தான் வந்திருக்கு. அதான் எடுத்து போடணும் வந்தேன். இதை நீங்கள் நம்ம யூடியூப் சேனலுக்கு முதல் தரமாக வாங்கிட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற இடத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து நானும் சொல்கிறேன், நீங்களும் செய்கிற மாதிரி இல்லை. சரி பரவாயில்ல, இது நானும் செய்கிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் தான்.
இப்போ உங்களோட பேர் என்னண்ணா?
என் பேர் நிதர்ஷன்.
நான் இப்போ ஃபுல்லாக இங்கே வந்து மஹிந்திரா தானே கூட நிற்கிதுண்ணா?
மஹேந்திரா பொலரோக்கள் நிற்கிது, செனோன் நிற்கிது, 207 நிற்கிது, KDH நிற்கிது, பிராண்ட் நியூ கார்கள் நிற்கிது, ஓ வெகனார் நிற்கிது.
வேணாரம் நிற்கிதானே? ரைட் ரைட். அப்போ நாங்கள் இப்போ இங்கேருந்து போவோமே முதலாவது இதுலேருந்து.
ஓ இதில்
அப்போ இது என்ன மாதிரிண்ணா?
இது செனோன், இது பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லா ஆப்ஷனோட நிற்கிது.
ஆ right right right.
டயர்கள் எல்லாம் நல்லா புது டயர்கள், 4 டயரும்.
கூச்செல்லாம் பாதி வேணும்.
ஓ கூட்டெல்லாம் பதிவோடு இருக்குது. உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள் வளங்கள் எல்லாம் ஒரிஜினல் வளங்களாக அப்படியே இருக்குது. நல்ல கண்டிஷனாக இருக்குது.
நல்ல சீட்டில் எல்லாமே நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது.
சீட்டெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது.
Right right. அப்போ இது என்ன மாதிரி நான் விலை போகுது?
இது வந்து 38.50 சொல்கிறோம். வந்து வானத்தை பார்த்து நீங்கள் கதைச்சு விலையை வந்து பேசிக்கொள்ளலாம்.
அப்போ வீடியோலாம் சொல்கிறது அந்த விலை இல்லை இல்லை, நேரில் வந்தீங்கன்னா காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லை இல்லை, நீங்கள் வாகனம் எங்கட விலையை வந்து நீங்கள் வாகனங்களோட தரங்களை பார்த்து அதுக்கு பிறகு வாகனங்களோட விலையில கதைக்கலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். அப்போ இதுக்கு எவ்வளோ நான் லீஸ் எடுக்கலாம்?
இதுக்கு வந்து 26 ரூபா 27 ரூபா கிட்ட லீஸ் எடுக்கலாம். இதுக்கு
ஆ ரைட் ரைட் ரைட். 26 ரூபா 7 லட்சத்துக்கு எடுக்கலாம்.
26 லட்சம் 27 லட்சத்துக்கிட்ட லீஸ் எடுக்கலாம்.
என்ன வானத்தில் வெளியேருந்து பார்க்க எந்த ஒரு பிளைண்டும் இல்லைண்ணே,
இல்லை இல்லை, எல்லா பிள்ளைகளும் இல்லை, எல்லாம் சரியாக தான் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
தெரியும் என்ன? ரைட். அப்போ இங்கே நினைக்கிற என்ன நான் மகேந்திரா இது பொலிரோ?
இது வந்து பொலிரோ, இது 2018ஆம் ஆண்டு மாடல்.
ஆ
இது வந்து மெனுவல். இது வந்து full option, power steering, power shutter, AC எல்லாத்தோடையும் இருக்குது. இதில் வந்து வேலைன்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையும் இல்லை, எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதை விட எலோவில் எல்லாம் போட்டு வாகனம் கொஞ்சம் மோடிஃபையாக இருக்குது.
முடிவே பண்ண வானம் மாதிரி என்ன?
ஓ, மோடிஃபை பண்ண மாதிரி இருக்குது. எலோவில்கள் எல்லாம் போட்டு என்ஜின் கண்டிஷனாலும் வந்து நல்ல கண்டிஷன் இருக்குது. இந்த கூடு இருக்குது. கூடு மேலே வந்து தகரத்தால் எரிச்ச கூடு.
இது இங்காலி பார்க்க கொஞ்சம் தாரம் என்ன மேலே.
மேலே துணி இல்லை, அது வந்து பெர்மனெண்ட்டாக இருக்கிற ஒரு கூடு. மற்றது அது கூட்டுக்கும்
ரைட். இது வந்து அந்த ரோட்டு கடையில் போட்டு செய்யக்கூடிய ஆட்களுக்கு ஓகே இருக்குமே என்ன?
ஓ அப்படித்தான். ஆனால் கூட்டுக்குள்ளே நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் பொக்ஸ் பாரால் வேலை செய்த கூடு தான். சும்மா அந்த கம்பிகளால் ஒட்டையில் பொக்ஸ் பாரால் ஒட்டின கூடு.
Right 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 right. இப்போ நீங்கள் நல்ல ஒரு செட்டப்பில் இது எக்ஸ்ட்ரா வீலுக்கு செட்டப் உண்டு.
திறந்து உள்ள ஓ எக்ஸ்ட்ரா வீலெல்லாம் இருக்குது. திறந்திருக்க உள்ள காட்டுங்க கூட்டுக்குள்ளுக்கு.
ஃபுல்லாக பாக்ஸ் பார் தானே என்ன? அப்போ இது என்ன மாதிரியான விலை?
இது வந்து உங்களுக்கு 47.50 சொல்கிறேன். நீங்கள் நேரடியாக வந்து கண்டிஷனெல்லாம் பார்த்து கதைச்சு விலையில வந்து பிஸ்னஸ் அப்படி தானே, விலையில வந்து கதைச்சி தான் வாகனத்தை வந்து பார்த்தா அப்புறம் நீங்கள் கதைக்கலாம்.
அதான் அப்போ நாங்கள் இப்போ இந்த விலையில நிற்கிது, நீங்கள் நேரில் வந்தீங்கடா
எங்களோட விலை 47.50. நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு ஓகேன்னு சொன்னால் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்கள் செய்யணும்.
அது சரி தானே. அப்போ இப்போ இதுக்கு எவ்வளோ அதுக்கு நான் லீஸில் எடுக்கலாம்?
இது டிஏ ஃபண்ட். இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்கள் ஒரு 28 ரூபா கிட்ட எடுக்கலாம் இதுக்கு லீஸ் வந்து.
Right right right. Triple number தானே?
ஓ, ரிபிள் நம்பர் டிஏஎஃப். இது 2018 தான்.
18 என்ன?
ஓ, டிஏஎஃப்ல கடைசியாக வந்த டிஏஜிக்குரிய மாடல்லாம் இது.
சரி சரி. அப்போ இங்காலையும் வேறு அதான் நிற்கிதானே?
ஓ, இது நீங்கள் முதல் பார்த்தா வந்து மெனுவல், இது வந்து எலக்ட்ரானிக், இது வந்து சென்சார்.
அது சென்சரா இது?
ஓ, இது வந்து சென்சார் டிஏஹெச். இது வந்து பிக் போலிரோன்னு சொல்கிறது வந்து இந்த பெட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆமாம், அகலத்தால் பெருசானே.
மற்ற ஆப்ஷன், ஓ மற்ற ஆப்ஷன்கள் எல்லாம் வந்து எல்லாம் சேம் இதே மாதிரி தான் இருக்கும். இது ஆப்ஷன்கள் வந்து.
ஆனால் உள்ளுக்கு வந்து எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது.
ஓ,
இப்போ டயர்களும் அவ்வளாண்டு என்ன தேய்மானம் மட்டும் இல்லை, நல்ல நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது.
டயர்கள் எல்லாம் வந்து நல்ல கண்டிஷனாக இருக்குது.
அப்போ இது கொஞ்சம் மதியம் கூட கொஞ்சம் விலை கூடவா தான் இருக்குமே என்ன?
இல்லை இல்லை, இது வந்து இப்போ நான் கொஞ்சம் வான கண்டிஷன் இது கூடுதல் இல்லை தானே. இதை வந்து 46.50 நான் சொல்கிறேன். நீங்கள் நேராக வந்து பார்த்து விலையில கதைச்சு கொள்ளலாம்.
சரி சரி சரி. அப்போ இது லீஸுக்கு எடுக்கிறேன்டா
இதுக்கு வந்து கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 33 ரூபாய்க்கு மேலே எடுக்கலாம். 3க்கு மேலே எடுக்கலாம் அது.
33க்கு மேலே எடுக்கலாம்.
ஓ, ஏன்னா இதில் வந்து 2019 மாடல்.
Right right right. இவர் 18, இவர் 19.
ஓ, 19 20 மாடலாக இருக்கும். 2020.
ரைட். அப்போ இங்கால நிற்கிறது மாதிரி தானே?
அஞ்சால இருக்கிறது வந்து இது வந்து ஒரு ஒரு அலுமினிய பாக்ஸ் அடித்தது.
அலுமினியம் பாக்ஸ் அடிச்சிருக்கேண்ணே.
மற்ற ஒரு தனி பாவனையில் நின்றது, நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் நின்றது. அலுமினிய பொடி ஃபுல் ஆப்ஷன்கள் இருக்குது. ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது, பவர் ஷட்டர் இருக்குது.
எல்லாம் வந்து க்ளீனாக வந்து ஒரிஜினலாக வந்த வளத்தோடயே இருக்குது. வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. நீங்கள் உள்பங்களாக உள் இன்டீரியர் எல்லாம் வந்து நல்ல ஒரு கண்டிஷன்லாம் இருக்குது. ஒரு காரண்ட கண்டிஷனுக்கிட்டே இருக்குது உள்வளம்.
வாகனம் வச்சிருந்தா நல்ல வளமாக வச்சிருந்துருக்கிறாருன்னு.
நல்ல மெயின்டெனன்ஸாக வச்சுருந்துருக்கிறார். மெயின்டெனன்ஸ் வந்தால் இதாக இருக்குது. அப்படி தான் நல்ல பாவனை இதில். இது 2000
ம் கலரும் ஒரு நல்ல ஒரு கலர் என்ன
கலர் சில்வரோ. இது கூடு கூடு எல்லாம் பதிவுகளோடயே இருக்குது.
இந்த இதுக்கு என்ன பாக்ஸுக்கு?
ஆமாம்.
இது இந்த டபுள் டோர் என்ன சைட்டுக்கும் இருக்குது, அங்காலையும் இருக்குது.
ஓ, பின்னுக்கும் சைட்டுக்கும் இருக்குது, இதுக்கும் இருக்குது. 2019ஆம் ஆண்டு மாடல் இது.
ஆ ரைட்டு. அப்போ இதுக்கு என்ன விலை என்ன?
இது வந்து 49 வந்துங்கிற விலை. நீங்கள் விலையில மேலும் வந்து பார்த்து கதைச்சேக்கலாம். இதை வேண்டாம் பின் பொடி பொடி பட்டி கூட இப்போ பட்டி தனியாக கூட உங்களுக்கு கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபா கிட்ட வரும்.
அது சரி. Right right right. இப்போ இது கொஞ்சம் எல்லாத்தையும் விட கொஞ்சம் வித்தியாசமாக தானே இருக்குது.
வித்தியாசமாக இருக்குது. இது ஒரு அந்த பிஸ்க ஏஜென்ட்டுகள் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் செய்கிறவைக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு வாகனமாக இருக்குது.
உங்களுக்கு ஏஜென்ட் மாதிரி ஓகேவா இருக்குமே?
மற்ற வாகனம் மஹிந்திராவுக்கு வந்து செகண்ட் மார்க்கெட் வந்து கூட தானே இப்போ மற்ற வாகனங்களை விட.
அது சரி.
எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரியோசனப்படுத்தினாலும் அதை எடுத்த விலையை விட கூட தான் விற்கலாமலேயே குறையாது.
அதான். அப்போ இதுக்கு லீஸில் எவ்வளோ எடுக்கலாமாண்ணா?
இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 35 ரூபா 34 ரூபா கிட்ட எடுக்கலாம் இதுக்கு லீஸ்.
34 ரூபா.
ஓ
ஆ இப்போ இங்கால இன்னமும் ஒன்று நிற்குது. இது என்னது? டாட்டா என்ன?
ஓ இது வந்து டாட்டாண்டா 207.
ஆ ரைட்.
இது டிஏஎஃப் நம்பர். இது வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில் இருக்குது. இது வந்து இந்த கூடுதலாக லோட் போட்டு ஓடுற கூடுதலான லோட் ஏற்ற வேண்டிய ஆட்களுக்கு இந்த வாகனம் ஒரு நல்ல வாகனம்.
ஆ பின்னால் கொஞ்சம் உயரம் என்ன இது?
ஓ, உயரத்தை விட இது மற்ற வாகனங்களை விட இவ்வளோ லோட் போட்டாலும் இழுத்தெறிஞ்சோண்டு வரும்.
ஆ ரைட். இப்போ மயந்த பொலிரோ விட கொஞ்சம் முழுத்து ஓடும் அப்போ இது.
ஓ, பொலிரோவை விட இது வந்து லோட் வந்து கூட போட்டு இழுக்கலாம். இது
ஆ சரி சரி சரி.
இதெல்லாம் பெருசாக சொல்லக்கூடிய மாதிரி ஆப்ஷன் இல்லை உள்ளுக்கு. இது ஒரு ஹயர் தேவைக்காக ஆட்டுகள் அதெல்லாம் வச்சு ஓடுற ஆட்களுக்கு இது ஒரு நல்ல வாகனம், நல்ல ஒரு வாகனம்.
ஆ சாமான் ஏற்றி இறக்குறதுக்கு. அப்போ இது என்ன மாதிரி இப்போ விலை என்ன?
இது வந்து 28.50 சொல்கிறோம். இதுவும் அப்படி தான். நீங்கள் நேராக வந்து பார்த்து கண்டிஷனை வந்து பார்த்து வெளியே கதைக்கலாம்.
பார்த்து. ஆ சரி. 28 50.
28.50 சொல்கிறோம்.
ஆ ரைட்.
நேராக வந்து பார்த்து வெளியே கதைக்கலாம்.
அப்போ இங்கால இன்னமும் ஒன்று நிற்கிது அதே சில்வர் கலரில் என்ன?
இதுவும் அதே கலரில் நிற்குது டிஏஹெச்.
DAH. இது வந்து கூட்ஸ் எடுத்துக்காங்கன்னா அந்த ரோட் சைடில் கடை போடக்கூடிய மாதிரி. சரி, அப்போ அந்த சைட்டுக்கு திறந்து.
ஓ, இது வந்து ரெக்ஸினில் அடித்த கூடு.
ஆ ரைட்டு. இது ஒரிஜினல் வீல் என்ன?
இது ஓ Original original.
வீல் வந்து ஒரிஜினல் என்ன? அப்போ இது என்ன மாதிரி என்ன ஆப்ஷன்? அதே மாதிரி என்ன ஃபுல்லாக?
இது வந்து ஆப்ஷன் வந்து ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும்தான். இது ஏசி இல்லை.
ஆ ரைட்டு.
மற்றபடி வந்த எல்லா வளங்களும் வந்து ஒன்று தான்.
அப்போ இதுக்கு என்ன மாதிரி விலை சொல்கிறீங்கண்ணா?
இது வந்து 48.50 சொல்கிறோம். இதையும் வாகனத்தை நீங்கள் நேராக வந்து பார்த்து ஓடி பார்த்து வாகனத்தின் விலையை வந்து கழிச்சு கொள்ளலாம்.
ரைட் ரைட்.
வேலையிலன்னு சொல்லி ஒரு வேலையிலும் இல்லை. வாகனம் எடுத்து நீங்கள் ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை.
ஒரு வேலையும் வெளியில் இல்லை.
எல்லா வேலையிலும் க்ளீனாக தான் இருக்குது.
நல்ல ஒரு முடிவை பண்ணி தான் நிற்கிது முன்னாடி செட்டப்பும்.
ஓ ஓ மற்றது என்ன சின்ன சின்ன டச்சப் போல அதில் இருந்தால் கூட எல்லாம் ஃபுல்லாக பார்த்து தான் இருக்குது. நீங்கள் கொண்டு ஒரு வேலையும் செய்ய தேவையில்லை. ஒரு 3-4 வருஷத்துக்கு ஓடும்.
நீங்கள் எடுத்து வானம் ஓடனா சரி.
3-4 வருஷத்துக்கு ஓடி ஓடி செய்யலாம்.
ரைட். இப்போ வெளியில் நிற்கிறதும் அதே தானே என்ன?
ஓ, வெளியில் நிற்கிறதும் அதான்.
போயிரு. இது வந்து அந்த லைட்லாம் போட்டிருக்கேண்ணே.
ஓ, இது கொஞ்சம் ஸ்டிக்கர் வேலைகள் செய்து கொஞ்சம் மோடிஃபை பண்ணி இருக்கு.
ரைட்டு. கொஞ்சம் நல்ல ஒரு வளமாக இருக்கேன் ரெண்டு இடத்துல வாணா.
ஆமாம், இது ஒரு மெனுவல். இதுக்கு வந்து உள்ளுக்கு
அப்போ இதுக்கு என்ன மாதிரி நான் விலை?
இல்லை இல்லை, அதுக்கு ஏசி, அதுக்கு வந்து ஏசி அது இல்லாத மாடல்.
ஆ
அதோட ப்ரைஸ் வந்து 47.50 சொல்கிறோம் நாங்கள். நீங்கள் அது மாதிரி வளமை மாதிரி இந்த வாகனத்தை வந்து பார்த்து வெளியே காய்ச்சி கொள்ளும்.
எவ்வளோண்ணா? அதான் இப்போ இந்தந்த வெளியில் நிற்கிது. நீங்கள் வந்தீங்கன்னா காய்ச்சி பேசி எடுக்கலாம் என்ன?
வந்து பார்த்து வெளியே காய்ச்சி கொள்ளலாம்.
ஆ ரைட். அப்போ இங்கால இன்னமும் நிற்கிதுண்ணே.
இந்தியாவில் ஒரு வாகனம் நிற்கிது. இது வந்து ஃபுல்லாக மோடிஃபை பண்ணது. இந்த டயர்கள், வீல், இந்த சைஸுகள் அதுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். மற்றது ஜீப் மாடல் மாதிரி தான் இது வந்து ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. பவர் ஸ்டேரிங், ஏசி எல்லா ஆப்ஷனும் இருக்குது அதில், ஃபுல் ஆப்ஷன். இது வந்து ஒரு மோடிஃபை பண்ணது. டயரெல்லாம் வந்து நல்ல மணல் திரைக்கெல்லாம் போட்டு ஓடுறதுக்கு நல்ல ஒரு வாகனம்.
வானம் முழு வந்து நல்லா க்ளீனாக தான் இருக்குது.
உள்ளுக்கெல்லாம் இன்டீரியர் வளங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக தான் இருக்குது. பின் கூடுகள் கூடெல்லாம் ரெஜிஸ்டரோட இருக்குது.
Right right.
ஆமாம்,
அப்போ இது என்ன மாதிரி இப்போ விலை?
இது வந்து மோடிஃபை பண்ணிக்கிறோடனே இது வந்து 53 ரூபா சொல்கிறோம்.
ஆ
இது மற்ற வாகனங்களை மாதிரி தான் நீங்கள் வந்து வெளியே பேசிக்கலாம். இது வந்து மோடிஃபை பண்ணி இது ஃபுல்லாக மோடிஃபை பண்ணிருக்கு வானத்தை.
ஃபுல்லாக முடிவே பண்ணி தான் நிற்கிதுண்ணே.
ஓ, நேராக பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடல், ஜீப் மாடல்லாம் நிற்குது.
அந்த மூணு டயர்லேருந்து எல்லாம் நல்ல ஒரு முடிவெல்லாம் நிற்கிதுண்ணே.
எல்லாமே மோடிஃபை பண்ணி டயர் அகலங்களை பார்த்து காட்டினீங்கன்னா தெரியும் படிக்கும்.
அப்போ ஃபுல்லாக காட்டணும் 4 டயருமே இந்த நல்ல ஒரு டயர்.
நாலு ஓ பெரிய டயர்.
Right right right. அப்போ இதுக்கு லீஸில் என்ன கிட்ட எடுக்கலாம்ண்ணா?
இது டிஏஜி. இதுக்கு கிட்டத்தட்ட 33 ரூபாய்க்கு மேலே எடுக்கலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். சரி, இப்போ
35 ரூபாய்க்கு மேலே எடுக்கலாம். இதுக்கு வந்து இது மோடிஃபை பண்ணியிருக்கு தானே.
முடிவே பண்ணியிருக்கு தானே?
இதுக்கப்புறம் இந்த வேல்யூவேஷன் கூட இருக்கும். இது வந்து 35 ரூபாய்க்கு மேலே வந்து லீஸ் எடுக்கலாம்.
ஆ ரைட்.
அண்ணளவா?
அண்ணல்லாவா. இதுவும் அதே மாதிரி தானே டாட்டாண்ட.
ஓ, இது செனோன்.
இப்போ
இது சேனோன்னு இதுவும் அதே ஆப்ஷனோட நிற்கிது.
சொல்கிறதுக்குண்டு ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்னு.
ஓ, இதுவும் அதே நீங்கள் முதல் பார்த்த அந்த வெள்ளை அதை மாதிரி தான்.
இதுக்கு இது அது வெள்ளை, இது கருப்பு.
இது வந்து கொஞ்சம் ப்ரைஸால் இந்த கூடுதல் அதுகள் இல்லாதபடியாக கொஞ்சம் ப்ரைஸால் வந்து இது வந்து உங்களுக்கு 36 ரூபாய்க்கு விலைங்கிற விலை சொல்கிறோம். கஸ்டமர் வந்து நேராக பார்த்து விலையில கதைச்சு கொள்ளலாம்.
அவள் பின் பெயிண்டுகளை சிக்கன பொட்டிக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்கேண்ணே.
ஓ, பின்னுக்கு பெட்டியெல்லாம் தட்டெல்லாம் செய்திருக்கு வடிவா.
இப்போ ரைட், இங்கே ரெண்டு கேடிஹெச் நிற்கிறேண்ணே. சிக்கன ஒரு கேடிஹெச் மற்ற டொல்ஃபின்.
ஓ, கேரியேஜ் நிற்குது. அது வேன் வித்து போயிட்டு கொடுத்தாச்சு.
ஆ right right right. இப்போ இது என்ன பிராண்ட் நியூ விற்கிறதுக்கு நிற்கிறது இல்லாட்டி?
விற்கிறது தான். பிராணி கார்களும் செய்கிறானே. இங்கே தேவையான காராண்டா இங்கே ஓட வேண்டாம், என்ன நேரடியாக இம்போர்ட் பண்ணி கொடுப்பினேன்.
ஆ right right right. இது என்ன அப்போ இது என்ன விலை என்ன?
இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டாக நேற்று தான் வந்தபடியாக உங்களுக்கு அந்த ப்ரைஸ் இதில் வடிவாக தெரிய இல்லை.
ஆ right right right.
இது வந்து நேராக பார்த்து இங்கே வந்து கதைக்கலாம். வந்து பார்த்தா இங்கே தேவையான கார்கள் இந்த விலையை வந்து காய்ச்சி ஓட பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
நீங்கள் புக் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ right right right. சரி.
என்ன கார் தேவையோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி கார்களை புக் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ right right. இப்போ இருந்த வாகனம் எல்லாம் பார்த்தாச்சு என்னண்ணே?
ஆமாம்,
ரைட் ரைட். இப்போ நான் வீடியோவில் சொன்னால் தான் விலையண்டு இல்லை, நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா
நேராக வந்து வானத்தை தான் இப்போ சொல்கிற விலையில் தானே. வானத்தை நேராக வந்து பார்த்து விலையை கதைச்சிங்கன்னா சரி சரி பேசி குறைச்சி கொள்ளலாம்.
காய்ச்சி பேசி எடுத்துக்கொள்ளலாம் என்னண்ணே? ரைட், ஓகே, நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
நன்றி.